வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்திலே கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். விரிவாக செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்பு நாங்கள் கொஞ்சம் தலைப்பு செய்திகளை பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவிலே இந்த வேக கட்டுப்பாட்டு கேமராக்களை தடை செய்கின்ற ஒரு செயற்பாடு, இது முழுக்க முழுக்க அரசியல் ரீதியாக ஆதாயங்களை பெறுவதற்காக டக்ஃபோர்ட் தரப்பு ஒரு ஸ்டண்ட் எடுப்பதாக ஒரு சிலர் குற்றம் சாட்டி வருகின்ற நிலையிலே டக்ஃபோர்ட் தரப்பானது தன் தரப்பு நியாயங்களையும் வைத்து ஒரு புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. இதற்கு கிச்சனருடைய மேயரும் ஆதரவை கொடுத்திருக்கின்றார். ஸோ இதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதே போல கனடா போஸ்ட் யூனியனினுடைய நாடு தழுவிய வேலை நிறுத்தம் தொடர்பான ஒரு அறிவிப்பு வந்திருக்கின்றது. அந்த அறிவிப்புக்கான மிக கிட்டிய காரணம் தொடர்பிலே பார்க்க இருக்கின்றோம். மேலும் மிருக காட்சி சாலை ஒன்றிலே இருக்கின்ற ஒரு குழுவிற்கு 3000க்கும் மேற்பட்ட தொல்லை தரும் அழைப்புகளை மேற்கொண்ட ஒரு பெண் தற்போது வசமாக சிக்கியிருக்கின்றார். மேலும் பரிதாபமான முறையிலே ஒரே வருடத்தில் தன்னுடைய பெற்றோரை, அதாவது பெற்றோர் இருவரையும் இழந்த ஒரு பெண்ணுக்கு $660,000 விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணி பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதே போல கனடாவிலிருந்து ஹுண்டாய் நிறுவனத்தினுடைய 44,000 வாகனங்கள் திரும்ப பெறப்பட்டிருக்கின்றது. இதில் எந்தெந்த வாகனங்கள் இந்த லிஸ்டில் இருக்குது போன்ற விடயங்களை உள்ளடக்கியதாகவும் இன்னும் ஏராளமான செய்திகளை உள்ளடக்கியதாகவும் இந்த வீடியோ தொகுப்பு இருக்க போகின்றது நேயர்களே. ஸோ முதலாவது செய்தியை விரிவாக பார்த்தோமாக இருந்தால், வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தவும் முக்கிய புவிசார் பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கவும் கனடிய பிரதமர் மார்க் கர்னி இந்த வாரம் ஐக்கிய ராச்சியத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணம் கனடாவினுடைய சர்வதேச உறவுகளை, குறிப்பாக ஐரோப்பாவுடனான உறவுகளை பலப்படுத்தும் ஒரு முயற்சியினுடைய அம்சமாக பார்க்கப்படுகிறது. பிரதமர் அலுவலகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையின்படி பிரதமர் கார்னி செப்டம்பர் 25 முதல் 28 வரை லண்டனில் தங்கியிருப்பார் என்றும், இந்த பயணத்தின் போது அவர் இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டாமர் மற்றும் ஐஸ்லாந்து, ஆஸ்திரேலியா, ஸ்பெயின், டென்மார்க் ஆகிய நாடுகளினுடைய தலைவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் சர்வதேச நட்பு நாடுகளுடன் வர்த்தகத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு பல்வேறு வணிக தலைவர்கள் மற்றும் நிறுவன முதலீட்டாளர்களையும் பிரதமர் சந்திப்பார் என அவரது அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பாதுகாப்புவாத வரி கொள்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் கார்னியும் அவரது அரசாங்கமும் பதவியேற்றதிலிருந்து கனடாவினுடைய சர்வதேச உறவுகளை பன்முகப்படுத்த முயன்று வருவது வெளிப்படையாக தெரிந்து வருகிறது. அதன் ஒரு முக்கிய பகுதியாகத்தான் ஐரோப்பிய நாடுகளுக்கான உறவை பலப்படுத்துவதிலே சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது. சமீபத்திலே நியூயார்க் பயணத்தை பிரதமர் மார்க் கர்னி மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கூட்டத்தொடரிலே அவர் பங்கேற்றிருந்தார். அதற்கு முன்பதாக வட அமெரிக்க நட்பு நாடான மெக்சிகோவிற்கு பயணம் மேற்கொண்டார். அந்நாட்டுடன் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கான முக்கிய ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட்டார். இந்த ஐக்கிய ராச்சிய பயணம் கூட கனடாவினுடைய உலகளாவிய வர்த்தக மற்றும் அரசியல் நிலைப்பாட்டை மேலும் வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையிலே மார்க் கர்னியினுடைய அரசியல் ராஜதந்திர நகர்வுகளினுடைய வெற்றி தற்போது பலராலும் உணரப்படக்கூடியதாக இருக்கிறது என்பதும் ஒரு மேலதிகமான தகவலாகும். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்க பொருட்களுக்கு எதிரான வரிகளை அறிவித்ததை விட அதிகமாக கனடா நீக்கி இருப்பதாக ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், கனடாவினுடைய மத்திய அரசு, அதாவது பெடரல் கவர்மெண்ட் ஆனது அமெரிக்க பொருட்களுக்கு எதிராக விதிக்கப்பட்டிருந்த பதிலடி வரிகளிலே, அதாவது கவுண்டர் டேரிப்ஸிலே ஆரம்பத்தில் அறிவித்ததை விட அதிகமானவற்றை அமைதியாக நீக்கி இருக்கின்றது. இது இணையத்தில் வெளியிடப்பட்டிருக்கின்ற ஒரு அரசாங்க உத்தரவு மூலம், அதாவது ஆர்டர் இன் கவுன்சில் மூலமாக தெரிய வந்திருக்கின்றது. இதனுடைய விவரத்தை பார்த்தோமாக இருந்தால், பிரதமர் கார்னி ஆகஸ்ட் மாதம் CUSMA, அதாவது கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தத்தின் கீழ் வரும் அமெரிக்க பொருட்களுக்கு எதிரான பதிலடி வரிகளை மட்டுமே நீக்குவதாக உறுதியளித்திருந்தார். இது அந்த ஒப்பந்தத்தில் வராத கனடிய பொருட்கள் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்த 35% வரிக்கு இணையாக இருக்கும் என்று கருதப்பட்டது. ஆனால் கடந்த மாதம் வெளியிடப்பட்ட அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ உத்தரவின்படி எஃகு, அலுமினியம் மற்றும் வாகன தொழில்களுக்கான துறை சார்ந்த வரிகளை தவிர மற்ற அனைத்து கனேடிய பதிலடி வரிகளும் நீக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பொருளை பார்த்தோமாக இருந்தால், ஒரு பொருள் CUSMA ஒப்பந்தத்திற்குள் வரவில்லை என்றாலும் கூட அது கனடாவிற்குள் வருகின்ற போது பதிலடி வரிகளை எதிர்கொள்ளாது. இது மத்திய அரசாங்கம் முன்பு கூறியதற்கு முரணாக இருக்கின்றது என்று தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச வர்த்தக வழக்கறிஞரான வில்லியம் வெல்லரின் கருத்துக்களை இது குறித்து பார்த்தோமாக இருந்தால், அரசாங்கம் அமெரிக்காவிற்கு நிகராக பதிலடி கொடுப்பதை போல காட்டிக்கொள்ள ஒரு அரசியல் நோக்கம் இருந்திருக்கலாம் என்று தெரிவித்தார். மேலும் CUSMA இணக்கமற்ற சிறிய அளவிற்கான பொருட்களுக்கு எதிரான இந்த வரிகளை அமல்படுத்துவது கனடா எல்லை சேவை முகமையிலே கூடுதல் பணியாளர்களை நியமிப்பது போன்ற நிர்வாக செலவுகளையும் அதிகரிக்கும். ஆனால் அதன் மூலம் கிடைக்கின்ற வருவாய் மிக குறைவாகவே இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் பல வழிகளில் பார்க்கின்ற போது இந்த பதிலடி வரிகளை அமுல்படுத்துவதை விட அவற்றை கைவிடுவது அர்த்தமுள்ளதாக இருந்தது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். நிதியமைச்சர் பிராங்கோயிஸ் பிலிப் சாம்பைன் அலுவலகத்திலே அவருடைய செய்தி தொடர்பாளர் ஜான் பிராஸ்கோஸ் கூறுகையிலே, அமெரிக்காவுடன் வர்த்தக பேச்சுகளை முன்னெடுத்து செல்வதே அரசாங்கத்தினுடைய முதன்மை நோக்கம் என்று தெரிவித்திருந்தார். கனடிய தொழிலாளர்களையும் தொழில்களையும் பாதுகாக்கும் ஒரு நல்ல ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதே எங்கள் நோக்கம் என்றும் அவர் அவருடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் இந்த வர்த்தக அணுகுமுறையை கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொலிவ்ரே கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். பிரதமர் அமெரிக்க ஜனாதிபதியிடமிருந்து எதையும் திரும்ப பெறாமல் தாராளமான சலுகைகளை, அதாவது ஜெனரஸ் கன்செஷன்ஸை வழங்கி வருவதாக அவர் தற்போது குற்றம் சாட்டியிருக்கின்றார். இது தற்போது கனேடிய அரசியலிலே, குறிப்பாக பெடரல் கவர்மெண்ட் அரசியலிலே பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதேவேளை கனடாவினுடைய நிதிநிலை ஒரு பெரும் ஆபத்தில் சிக்கியிருப்பதாக ஒரு மேலதிக தகவல் வெளியாகி இருக்கின்றது. நாடாளுமன்ற பட்ஜெட் அதிகாரியினுடைய எச்சரிக்கையை மேற்கோள் காட்டி வெளியாகி இருக்கின்ற இந்த செய்தியினுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவின் பற்றாக்குறை இந்த ஆண்டு கடுமையாக உயரும் என்றும் இது அரசாங்கத்தினுடைய முந்தைய நிதி கொள்கைகளுக்கு, அதாவது பிஸ்கல் ஆங்கர்ஸுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றும் நாடாளுமன்ற பட்ஜெட் அதிகாரி கடந்த வியாழக்கிழமை தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தினுடைய நிதி கண்காணிப்பாளரான ஜெசன் ஜாக்ஸ் இந்த ஆண்டு மத்திய அரசினுடைய வருடாந்திர பற்றாக்குறை 68.5 பில்லியனாக இருக்கும் என்று கணித்திருக்கின்றார். இது கடந்த ஆண்டு 51.7 பில்லியனாக இருந்த அளவுடன் ஒப்பிடுகிற போது கணிசமான ஒரு உயர்வை கொண்டிருக்கின்றது. மத்திய அரசினுடைய கடன் பார்த்தமாக இருந்தால் மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடன் பார்க்கின்ற போது, அதாவது அதற்கு இடையிலான விகிதத்தை பார்க்கின்ற போது, இனி அவை ஒரு சரிவு பாதையில் வராது, முழுக்க முழுக்க இந்த விகிதம் ஒரு ஏற்றத்திலே செல்லும் என்றுதான் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக பணவீக்கம் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் இது நேரடியாக கனடாவினுடைய ஏற்றுமதி பொருளாதாரத்திலும் கடுமையான நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, ஒன்டாரியோ மாகாணம் முழுவதும் இருக்கின்ற நகராட்சிகளிலே வேக கேமராக்களை, அதாவது ஸ்பீட் கேமராஸை தடை செய்கின்ற புதிய சட்டம் அடுத்த மாதம் அறிமுகப்படுத்தப்படும் என்று மாகாண அரசு அறிவித்திருக்கின்றது. இந்த தானியங்கி சாதனங்கள் பணப்பறிப்பை தவிர வேறு நோக்கமில்லாமல் செயற்பட்டு வருவதாக பிரீமியர் டக் ஃபோர்ட் கடுமையாக தெரிவித்திருக்கின்றார். கடந்த வியாழக்கிழமை வுஹான் நகரில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசிய போது, போதும், இதுவே அதிகம், ஓட்டுநர்களுக்கு வாரக்கணக்கில் தாமதமாக அபராதங்களை விதித்து அவர்களின் வாழ்க்கையை மேலும் செலவு மிகுந்ததாக மாற்றுவதற்கு பதிலாக நாங்கள் வேகத்தை கட்டுப்படுத்தும் சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்கிறோம். இது செலவுகளை குறைத்து நமது தெருக்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும் என்றார். இந்த புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டால் மாகாணம் முழுவதும் 40 நகராட்சிகளில் இருக்கின்ற 700க்கும் மேற்பட்ட வேக கேமராக்களை அகற்ற வேண்டியிருக்கும். மேலும் அனைத்து நகராட்சிகளும் நவம்பர் மாதத்திற்குள் பெரிய எச்சரிக்கை பலகைகளையும் 2026 இலையுதிர் காலத்திற்குள் நிரந்தர ஒளிரும் எச்சரிக்கை பலகைகளையும் நிறுவ வேண்டும் என்றும் போர்ட் அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கின்றது. மேலும் வேக கேமராக்களுக்கு பதிலாக ஸ்பீட் பிரேக்கர்ஸையும் ஸ்பீட் பம்ப்ஸையும் ரவுண்ட் பேர்ட்ஸ்களையும் உயர்த்தப்பட்ட பாதசாரி கடவைகளையும் மேம்படுத்தப்பட்ட சாலை அடையாளங்கள் போன்ற மாற்று பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் செயற்படுத்த மாநகராட்சிகளுக்கு உதவும் வகையில் ஒரு புதிய மாகாண நிதி ஒதுக்கப்படும் என்றும் போர்ட் தெரிவித்திருக்கின்றார். இந்த மாத தொடக்கத்திலே டொரண்டோவில் 10க்கும் மேற்பட்ட வேக கேமராக்கள் சேதப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து டக்ஃபோர்ட் இந்த முடிவை தீவிரமாக பரிசீலித்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல நகர மேயர்களை பொறுத்தவரையிலே நேயர்களே மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது. இந்த அறிவிப்பு வெளியான சில நிமிடங்களிலேயே டொரண்டோ மேயர் ஒலிவியா சவ் தனது கருத்தை தெரிவித்தார். இது ஒரு தவறான முடிவு என்று நான் நினைக்கின்றேன். அதிவேகமாக செல்வதை மாகாண அரசு சரி காணுகிறது என்கின்ற செய்தியை இது மக்களுக்கு தருகிறது. இதனால் நமது சாலைகளினுடைய பாதுகாப்பு குறைவாக மாறும். சட்டத்தை மீறும் வேகமான ஓட்டுநர்களிடமிருந்து வரும் பணத்தை பயன்படுத்துவதற்கு பதிலாக சட்டத்தை மதிக்கும் குடிமக்களான நீங்கள் சாலை பாதுகாப்பிற்காக பணம் செலுத்த வேண்டும் என்று மாகாணம் விரும்புகிறது. நீங்கள் விதிகளை பின்பற்றினால் இது நியாயமில்லை என்று நான் நம்புகிறேன் என்றார். மேலும் டக்ஃபோர்டினுடைய இந்த முடிவானது 2019 அவரது சொந்த அரசாங்கத்தினால் இயற்றப்பட்ட வேக கேமராக்களை அனுமதித்த சட்டத்திற்கு முற்றிலும் எதிரானதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. பெரும்பாலான மேயர்கள் இதிலே ஆதரவான எதிரான கருத்துக்களுடன் இருக்கிறார்கள். பொதுமக்களை பொறுத்தவரையிலே பாதசாரிகளுடைய பாதுகாப்பு, குறிப்பாக பாடசாலைகளுக்கு அருகிலே இந்த வேக கேமராக்கள் இருப்பதன் காரணமாக ஓரளவுக்கு விபத்துக்கள் கட்டுப்படுத்தப்படக்கூடிய சூழல் இருக்கின்ற இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த வேக கேமராக்களை அகற்றுவது என்பது குழந்தைகளுடைய பாதுகாப்பை கூட கேள்விக்குறிக்கு உள்ளாக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் டக்போர்ட் தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கப் போகிறார் என்று சொல்லி. தொடர்ச்சியாக அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, சீனாவினுடைய மின்சார வாகனங்கள் மீது விதிக்கப்பட்ட 100% வரி விதிப்பு முடிவை மறு ஆய்வு செய்வதாக கனடாவினுடைய மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. ஆனால் இந்த மறு ஆய்வு எப்போது தொடங்கியது அல்லது எப்போது முடிவடையும் என்பது குறித்து தெளிவான தகவல்களை வழங்க அரசு தயக்கம் காட்டி வருகிறது. இந்த வரி விதிப்பானது அக்டோபர் 1, 2024 அன்று நடைமுறைக்கு வந்தது. அப்போது வெளியிடப்பட்ட ஒரு ஒழுங்குமுறை ஆணையிலே இந்த நடவடிக்கை நடைமுறைக்கு வந்த நாளிலிருந்து ஒரு வருட காலத்திற்குள் அரசாங்கம் இதை மறு ஆய்வு செய்ய விரும்புகிறது என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் தற்போதைய நிதித்துறை அதிகாரிகள் இந்த மறு ஆய்வு ஒரு முறைசாரா செயல்முறை என்றும் அதற்கு குறிப்பிட்ட காலக்கெடு எதுவும் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். கனடாவின் இந்த EV vehicle வரி விதிப்புக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சீனா கடந்த மாதம் கனடாவினுடைய கனடா துறை மீது கடுமையான வரிகளை விதித்தது. இந்த சூழலிலே சீனாவுடன் தனது வர்த்தக உறவை சீரமைக்க கனடா முயற்சி செய்து வருகின்ற நிலையிலே இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. வாகனத்துறையை காப்பாற்றுவதற்காக தங்கள் வாழ்வாதாரம் தியாகம் செய்யப்படுவதாக கனோலா விவசாயிகள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே அடுத்த 10 ஆண்டுகளில் பெரும்பாலான வீடுகளுக்கான நேரடி தபால் விநியோகம் நிறுத்தப்படும் என்று ஒட்டாவா அறிவித்த சில மணி நேரங்களிலேயே கனடிய தபால் ஊழியர் சங்கம் நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கின்றது. கடந்த வியாழக்கிழமை மாலை CUPW தனது இணையதளத்திலே ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. அதிலே கனடா போஸ்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் உடனடியாக வேலையை விட்டு தற்காலிகமாக விடுப்பு எடுப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எங்கள் தபால் சேவை மற்றும் தொழிலாளர்கள் மீதான அரசாங்கத்தின் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக உடனடியாக கனடா போஸ்டில் இருக்கின்ற அனைத்து CUPW உறுப்பினர்களும் நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்று அந்த அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடா போஸ்ட் செய்தி தொடர்பாளர் லிசா லியூ தெரிவிக்கையிலே இந்த தொழிலாளர் பிரச்சினை முடியும் வரை புதிய தபால்கள் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று கூறியிருக்கின்றார். தேசிய வேலை நிறுத்தம் முடியும் வரை தபால்கள் மற்றும் பொதிகள் எதுவும் செயலாக்கப்படவோ அல்லது விநியோகிக்கப்படவோ மாட்டாது என்றும் சில தபால் நிலையங்கள் மூடப்பட்டிருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சங்கம் இந்த வேலை நிறுத்த நடவடிக்கையை தீவிரப்படுத்தி இருப்பது ஏமாற்றமளிப்பதாகவும் இது கனடா போஸ்டின் நிதி நிலைமையை மேலும் மோசமாக்கும் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, ஒரே மாதத்திலே 3000க்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்ட கிரேட்டர் சட்பரியைச் சேர்ந்த 58 வயதான பெண் ஒருவர் மீது தொந்தரவான தகவல் தொடர்பு மற்றும் குறும்புத்தனமாகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அவர் தற்போது கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார். ஒரு மிருகக்காட்சி சாலை ஒன்றை குறிவைத்து தான் இவர் இவ்வாறு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விரிவான விசாரணைகளின் பின்னர் மேலதிக தகவல்கள் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், ஒரே வருடத்திற்குள் தன்னுடைய பெற்றோர் இருவரை இழந்த பெண்ணொருவர் அவர்களின் ஓய்வூதிய சேமிப்பிலிருந்து 6,60,000க்கும் அதிகமான தொகையை வரியாக செலுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்ட ஒரு சோகமான நிகழ்வு கனடாவிலே நிகழ்ந்திருக்கின்றது. ஆஸ்லே கலியா எனப்படுகின்ற அந்த பெண் தனது பெற்றோர் இறந்த துக்கத்திலிருந்து மீள்வதற்கு முன்பே அரசாங்கத்திடமிருந்து இந்த மிகப்பெரிய வரி அறிவிப்பு வந்ததாக வேதனையுடன் தெரிவித்திருக்கின்றார். இது எல்லாவற்றையும் விட எனக்கு அதிக கோபத்தை ஏற்படுத்தியது. 11 மாதங்களுக்குள் நாங்கள் எங்கள் பெற்றோர்கள் இருவரையும் இழந்துவிட்டோம். ஆனால் கனடா வருவாய் ஏஜென்சி தங்களுக்கு பணம் வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்தது என்று அவர் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டி ஒன்றிலே தெரிவித்திருக்கின்றார். இந்த வரி விதிப்பு எப்படி அமுலாகியது, இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, நிச்சயமாக இது சிலருக்கு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும். ஏனென்றால் உங்களுடைய நிதி திட்டமிடல்களை மேற்கொள்ளுகின்ற போது இப்படியான விடயங்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆஸ்லேயினுடைய பெற்றோர் ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். செவிலியர் மற்றும் வணிகத் துறைகளிலே கடினமாக உழைத்து 1998 ஒரு கோடைக்கால இல்லத்தை வாங்கியிருக்கிறார்கள். அதாவது கொட்டேஜ் ஒன்றை வாங்கியிருக்கின்றார்கள். மேலும் தங்களது பதிவு செய்யப்பட்ட ஓய்வூதிய சேமிப்பு திட்டங்கள், அதாவது RRSPs எனப்படுகின்ற ரெஜிஸ்டர்ட் ரிட்டையர்மெண்ட் சேவிங் பிளான்ஸிலே தங்களுடைய பணத்தை சேமித்தும் வந்திருக்கிறார்கள். 5 ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் தங்களுடைய குடும்ப வீட்டை விற்றுவிட்டு அந்த கோடைக்கால இல்லத்தையே தங்களுடைய பிரதான வசிப்பிடமாகவும் மாற்றியிருக்கிறார்கள். ஆகவே ஒரே வரியாண்டிலே, அதாவது கேலண்டர் டேக்ஸ் இயரிலே இருவரும் இறந்ததனால் முதலில் இறந்த ஆஸ்லேயினுடைய தாயாரினுடைய RRSP சேமிப்பு அவருடைய தந்தையின் RRSP கணக்கிற்கு மாற்றப்பட்டது. இதன் மூலம் மொத்த தொகையானது $715,000 உயர்ந்தது. அவரது தந்தையும் அதே ஆண்டில் இறந்தபோது கனடாவின் சட்டப்படி அந்த RRSP தொகை முழுவதும் வருமானமாக கருதப்பட்டு சுமார் 50% வரி விதிக்கப்பட்டது. மேலும் அவர்கள் கடந்த சில ஆண்டுகளாக கோடைக்கால இல்லத்தில் வசித்தாலும் 1998 முதல் 2019 வரை அந்த சொத்தின் மீது ஏற்பட்ட மூலதன ஆதாயத்தினுடைய ஒரு பகுதிக்கும், அதாவது கேபிட்டல் கெயினினுடைய ஒரு பகுதிக்கும் ரெவென்யூ கனடா ஒரு வரியை விதித்திருக்கின்றது. இந்த RRSP தொகை மீதான வரி மற்றும் மூலதன ஆதாய வரி இரண்டும் சேர்த்து மொத்தமாக $669,129 இருக்கின்றது. குடும்பத்தின் கோடைக்கால இல்லத்தை விற்காமல் இருப்பதற்காக தங்களின் பெற்றோரின் RRSP சேமிப்பு தொகையிலிருந்து கிட்டத்தட்ட முழுவதையும் பயன்படுத்தி வரியை செலுத்துமாறு அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. ஆஸ்லேயினுடைய பெற்றோர் தங்களுக்கும் தங்கள் சகோதரருக்கும் சேமித்து வைத்த பணம் இப்போது அவர்களின் இறுதிச் சடங்குகள் மற்றும் பிற செலவுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட எதுவும் மிச்சப்படாத ஒரு நிலையிலே இருப்பதாக அவருடைய பிள்ளைகள் சோகத்துடன் தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வளவு இளம் வயதிலே ஒருவர் RRSP-உடன் இறந்தால் இதுதான் நடக்கும். எனவே உங்கள் பிள்ளைகளுக்கோ அல்லது நீங்கள் விரும்பும் நபருக்கோ நிதி சென்றடைவதற்கு சிறந்த வழிமுறைகள் இருக்கலாம். அவற்றை மக்கள் தேடி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்லி ஆஸ்லே, அதாவது அவருடைய மகள் தெரிவித்திருக்கின்றார். இதேபோல வல்லுநர்களுடைய ஆலோசனையை பார்த்தமாக இருந்தால் நாலேஜ் பியூரோவினுடைய வரி நிபுணரான எவ்லின் ஜாக்ஸ் இது தொடர்பாக தெரிவிக்கையிலே, இது போன்ற பெரிய வரி சுமையை தவிர்க்க குடும்பங்கள் வரி செலுத்தும் தொகையை குறைப்பதற்காக ஒரு உத்தியை கடைபிடிக்க வேண்டும். அதாவது ஆயுட் காப்பீட்டை பயன்படுத்த வேண்டும் மற்றும் ஒரு நிபுணரின் ஆலோசனையை பெற வேண்டும் என்று கூறுகிறார். குறைந்தபட்சம் 55 முதல் 60 வயதிற்குள் வரி செயல்திறனுக்கான ஓய்வூதிய வருமான திட்டமிடலை நீங்கள் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வது சிறந்த முடிவுகளை பெற உதவும் என்று ஜாக்ஸ் குறிப்பிடுகிறார்.
RRSP முதலீடுகளை வரியில்லாத சேமிப்பு கணக்கு போன்ற வரி விதிக்கப்படாத முதலீடுகளுக்கு மாற்றுவதையும் அவர் பரிந்துரைக்கின்றார். இறக்கும் நேரத்தில் அதிகபட்ச வரி விகிதத்தில் சிக்குவதை தவிர்ப்பதற்காக மக்கள் முன்கூட்டியே ஒரு சிறிய வரிச்சுமையை ஏற்றுக்கொள்வது முற்றிலும் அர்த்தமுள்ளதாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இறந்தவர்களுடைய மகளான ஆஸ்லி மேலும் தெரிவிக்கையிலே தனது பெற்றோர் தங்களுக்காக ஒரு சிறிய காப்பீட்டுக் கொள்கையை வைத்திருந்ததாக கூறினார். அவர் இன்னும் தன்னுடைய பெற்றோரின் இழப்பிலிருந்து மீளவில்லை என்றாலும் தனது குடும்பத்திற்கு நடந்ததை மற்றவர்களுக்கு உதவும் வகையிலே அந்த செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்புவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஒருவர் வாழ்நாள் முழுவதும் சேமித்த பணத்தை குடும்பங்கள் அதிகமாக சேமித்து வைத்திருக்க கனடாவின் வரி அமைப்பிலே மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்றும் ஆஸ்லே நம்புகிறார். வரி நிபுணர் ஜாக்ஸ் தெரிவிக்கையிலே மரணத்திற்கு பிறகு கனடா வருவாய் ஏஜென்சிக்கு பணம் செலுத்த வேண்டியவர்கள் அதை செலுத்த 10 ஆண்டுகள் வரை எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் அதற்கு வட்டி விதிக்கப்படும் என்று கூறுகிறார். கணிசமான சொத்துக்கள் மற்றும் முதலீடுகளை கொண்ட எவரும் தங்கள் பிள்ளைகள் அல்லது வாரிசுகளுடன் தங்கள் நிதி நிலைமைகள் குறித்து பேசி இறுதி வரிச்சுமையை குறைக்க முயற்சி செய்ய வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்துகிறார். ஆகவே இந்த ஒரு விடயத்தை கவனமாக அவதானித்துக் கொள்ளுங்கள். இது தொடர்பாக உங்களுடைய பிள்ளைகளுடன் பேசிக்கொள்வது பெரியவர்கள் எடுக்கக்கூடிய சிறந்த ஒரு செயற்பாடாக இருக்கும். முக்கியமாக இந்த தகவலை முடிந்த அளவுக்கு உங்கள் உறவுகள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள் நேயர்களே. தொடர்ச்சியாக அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் கனடாவிலே ஹுண்டாய் நிறுவனத்தினுடைய 44,000 கார்கள் திரும்ப பெறப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சீட் பெல்ட் கோளாறு என நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. கனடாவில் விற்பனை செய்யப்பட்ட இந்த ஹுண்டாய் பலிசேட் ரக வாகனங்களை பாதுகாப்பு காரணங்களுக்காக திரும்ப பெறுவதாக அந்த நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. சீட் பெல்ட் அமைப்பிலே இருக்கின்ற கோளாறு காரணமாக விபத்து ஏற்படும் சமயங்களின் போது அவை சரியாக செயற்படாமல் போகும் அபாயம் இருப்பதாக கனடாவினுடைய போக்குவரத்து துறை அறிவித்திருக்கின்றது. இந்த அறிவிப்பின்படி 2020, 21, 22, 23, 24 மற்றும் 2025 மாடல்களைச் சேர்ந்த ஹுண்டாய் பலிசேட் SUV ரக வாகனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவில் மட்டும் தோராயமாக 43,990 வாகனங்கள் இந்த திரும்ப பெறும் நடவடிக்கைக்குள் வருவதாக புதன்கிழமை அன்று வெளியிடப்பட்ட கனடா போக்குவரத்து துறையினுடைய அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரச்சனையின் மையமாக ஓட்டுநர் முன் இருக்கையின் பயணி மற்றும் இரண்டாவது வரிசை இருக்கைகளில் இருக்கின்ற சீட் பெல்ட் பக்கிள்கள் சரியாக தயாரிக்கப்படாததால் அவை முறையாக பூட்டிக் கொள்ளாமல் போக வாய்ப்பிருக்கின்றது என்று கூறப்படுகிறது. இதனால் ஒருவேளை விபத்து நேர்ந்தால் சீட் பெல்ட் விலகி பயணிகளுக்கு காயம் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோளாறு சரி செய்யப்படும் வரை வாகன உரிமையாளர்கள் மற்றும் பயணிகள் தங்கள் சீட் பெல்ட்களை இருக்கையில் பொருத்திய பிறகு அது பாதுகாப்பாக பொருந்தி இருக்கின்றதா என்பதை உறுதிப்படுத்திய பின்னர் பயணங்களை மேற்கொள்ளுமாறு ஹுண்டாய் நிறுவனம் அறிவுறுத்தி இருக்கின்றது. அதாவது நன்கு இழுத்து பார்க்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஹுண்டாய் நிறுவனம் பாதிக்கப்பட்ட வாகனங்களின் உரிமையாளர்களுக்கு அஞ்சல் மூலம் தகவல்களை தெரிவிக்கும் என்றும் அதன் பிறகு அவர்கள் தங்கள் வாகனங்களை அருகில் இருக்கின்ற டீலர்ஷிப்புக்கு எடுத்துச் சென்று சீட் பெல்ட் பக்கல்களை பரிசோதித்து தேவைப்பட்டால் அவற்றை மாற்றிக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. வாடிக்கையாளர்கள் மேலதிக தகவல்களுக்கு 1-888-216-2626 என்கின்ற இலக்கத்திலே ஹுண்டாய் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும் முடியும். சமீப வாரங்களிலே டொயோட்டா, சுபாரு, ஃபோர்ட், மஸ்டா மற்றும் ஜீப் உள்ளிட்ட பிற முக்கிய வாகன தயாரிப்பு நிறுவனங்களும் பல்வேறு பிரச்சனைகளுக்காக தங்கள் வாகனங்களை திரும்ப பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் சேனலிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இப்போதே இணைந்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை தினம் இன்னும் ஒரு செய்தி தொகுப்புடன் சந்திப்போம்.